சோமரத்ன ராஜபக்சவின் திடீர் முடிவு பெரும் நம்பிக்கையை பெற்றுள்ள தமிழ் தரப்பு. வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளர் சுமந்திரன். வெளிப்படுமா யாழில் நடந்த படுகொலை சோமரத்னவின் கடிதம் மறுக்கும் நீதியமைச்சு. நாமலை சிறையில் அடைக்கும் முயற்சியில் ரணில் மற்றும் மைத்திரி. புதிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பது குறித்து ரகசிய பேச்சுவார்த்தை. லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் கருத்து தமக்கு அதிர்ஷ்ட லாப சீட்டு விழுந்ததைப் போல இருப்பதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அதன்படி சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை வழங்குவதற்கு பாதிக்கப்பட்ட தரப்பினர், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், சிவில் சமூக, புலம்பெயர் தமிழர்கள் என சகல தரப்பினரும் இச்சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்ட அவரது மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலை மற்றும் அங்கு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பவற்றை பற்றிய விவரங்களை வெளிப்படுத்துவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாக கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சோமரத்ன ராஜபக்சவின் வெளிப்படுத்தல்கள் தமக்கு அதிர்ஷ்டலாப சீட்டு விழுந்ததை போன்று இருப்பதாகவும் இச்சந்தர்ப்பத்தை நீதி கோரி போராடும் சகல தரப்பினரும் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவி தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சோமரத்ன ராஜபக்சவின் கருத்து நமக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றது. அதனை பாதிக்கப்பட்ட தரப்பினரும் தமிழ் தேசிய அரசியல் பிரதிநிதிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் புலம்பெயர் தமிழர்களும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது பற்றி சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளிடம் எடுத்துரைப்பதுடன் சர்வதேச நீதி விசாரணைக்கு பரிந்துரைக்குமாறு அவர்களிடம் கோரப்பட வேண்டும். ஏனெனில் அரசாங்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சர்வதேச விசாரணை நோக்கி செல்லப் போவதில்லை. ஆகவே இவ்விடயத்தில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை உள்நாட்டு வெளிநாடுகளிலும் சகல தரப்பினரும் வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். வடமாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட விரும்புகின்றேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் மீ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசியல் குழு கூட்டத்தின் பின்னரே அவர் இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு குறிப்பிட்டார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த விடயத்தை நான் முறையாக கட்சிக்கு அறிவித்துள்ளேன். ஏனெனில் எனது வேட்புமனுவை அங்கீகரிப்பதோ அல்லது நிராகரிப்பதோ கட்சியின் முடிவை பொறுத்தது. என்னை விட பொருத்தமான ஒரு வேட்பாளரை முதலமைச்சர் பதவிக்கு கட்சி அடையாளம் கண்டால் கட்சியின் முடிவுக்கு நான் முழுமையாக கட்டுப்படுவேன் என்று கூறியுள்ளார். சோமரத்ன ராஜபக்ச எழுதிய கடிதம் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்று நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரர் கூறியுள்ளார்.
செம்மணி படுகொலை விவகாரத்தில் சர்வதேச விசாரணை நடத்தினால் தான் சாட்சியமளிக்க தயாராக உள்ளதாக கிருஷாந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்ற லான்ஸ் கேப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தனது மனைவி மூலம் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் அங்கு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளிப்படுத்துவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நீதி அமைச்சரிடம் கேட்டபோது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சோமரத்ன ராஜபக்ச எழுதிய கடிதம் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை, கிடைத்ததும் அது பற்றிய கருத்தை கூறுகின்றேன் என நீதியமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதிக்கு இந்த கடிதம் கிடைத்ததாக என்னால் உறுதிப்படுத்த முடியாதுள்ளது என்று அமைச்சர் ஹர்சன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சோமரத்ன ராஜபக்சவின் வெளிப்படுத்தல்கள் தமக்கு அதிர்ஷ்டலாப சீட்டு விழுந்ததைப் போல இருப்பதாகவும் இச்சந்தர்ப்பத்தை நீதி கோரி போராடும் சகல தரப்பினரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தின் செயலாளர் லீலாவதி தெரிவித்துள்ளார். தனக்கு எதிராக வழக்குகளில் நூறு சதவீதங்களை மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான நல்லாட்சி அரசாங்கத்தால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னரே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே நாமல் இதனை தெரிவித்துள்ளார். எனினும் அவர்களில் யாரையும் நான் வெறுக்கவில்லை, அரசியல் ரீதியாக அரசியல் வழக்குகளை எதிர்கொள்வேன் என்று அவர் கூறியுள்ளார். இந்த நாட்டின் குடிமக்களாக நாங்கள் யாருடனும் பழக்கம் வைத்துக் கொள்ள முடியும். அரசியல் ரீதியாக எதிர்கருத்துக்களை கொண்டவர்களும் இருக்கலாம், எங்களை சிறையில் அடைக்க முயற்சிப்பவர்களும் இருக்கலாம். நாங்கள் அவர்களை வெறுக்க மாட்டோம். நாங்கள் அவ்வாறு செய்திருந்தால் ரணில் விக்ரமசிங்கவுடன் அரசாங்கத்தை அமைத்திருக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் அரசியல் செய்ய முடியாது. எங்கள் இதயங்களில் எந்த கசப்பும் இல்லை. நாங்கள் அதை அரசியல் ரீதியாக எதிர்கொள்கின்றோம். அரசியல் ரீதியாக அரசியல் வழக்குகளை எதிர்கொள்கின்றோம். ஆனால் நாங்கள் அதை வெறுப்புடன் எதிர்கொண்டு தப்பித்துக் கொள்வதில்லை. ஆனால் சில அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் மற்றவர்களுடன் பேசுவதில் சிக்கல் உள்ளது. ஏனெனில் எங்களுக்கு அப்படியானதொரு நிலை இல்லை என்று நாமல் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பது குறித்து ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தொகுதி அமைப்பாளருமான வருண ராஜபக்ச இந்த விஷயத்தை தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு இது பற்றி கருத்து தெரிவிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக நெருக்கமான சகா ஒருவரின் இல்லத்தில் இந்த ரகசிய சந்திப்பு நடத்தப்பட்டதாகவும் இந்த இல்லம் கொழும்பில் அமைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சில மாவட்டங்களை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பது குறித்து இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் ஜேவிபி உறுப்பினர்களும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களும் இடையில் முரண்பாட்டு நிலைமை உருவாகியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் குறித்த பேச்சுவார்த்தை நடந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சந்திப்பு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க தரப்பிலோ அல்லது அரசாங்கம் தரப்பிலோ இதுவரையில் எந்தவித உறுதிப்படுத்தல்களும் மேற்கொள்ளப்பட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.